Hello friends, welcome back to my channel. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய வீடியோஸ் என்ன அப்படின்னாக்கல, நம்மளுடைய ஃபார்மர் ஒருத்தர் கமெண்ட் பாக்ஸில் இந்த மாதிரி மாவில் அந்துப்பூச்சி வந்து எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தார். அதுவும் ஆர்கானிக்காக வந்து எப்படி அதை வந்து கண்ட்ரோல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இதை வந்து நீங்கள் வந்து ஒரு மரம் ரெண்டு மரம் வச்சுருந்தாலுமே வந்து இதை நீங்கள் வந்து பயன்படுத்தலாம். ஏன்னா நிறைய பெரிய பெரிய ஃபார்மர்ஸ் வந்து கெமிக்கல் சைடு போயிடுறாங்க, கெமிக்கல் வந்து யூஸ் பண்ணிக்கிறாங்க. ஸோ இந்த சின்ன சின்ன விவசாயிகள் வந்து அதை எப்படி அந்த பூச்சியை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாமல், ஸோ அந்த பூச்சினால என்ன ப்ராப்ளம் வருதுன்னு சொல்லிட்டு தெரியாமல் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அந்த பிரச்சனைக்காகவும் அந்த பூச்சியினுடைய தாக்குதல் எப்படி இருக்கும், அதனுடைய அறிகுறிகள் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்த வீடியோவில் வந்து ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸோ இப்போ வந்து <clears throat> நம்ம பார்க்குறது வந்து பாருங்கள், இந்த மாதிரி சிம்டம்ஸ் தான் அதனுடைய செடியில் வந்து இருக்கும். இந்த பூச்சி தாக்குதல் ஏற்பட்டுச்சுனாக்கில் அந்த பூவினுடைய ஃப்ளவரில் தான் வந்து பார்த்தீங்கன்னா அதனுடைய தாக்குதல் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி இளம் துளிர்கள் வரும்போது அதனுடைய தாக்குதல் அதிகமாக இருக்கும். என்ன பண்ணும் செடியில் அப்படின்னாக்கில், அந்த பூக்கள் அந்த இளம் துளிரில் இருக்கக்கூடிய சாறுகளை வந்து இது வந்து உரிய ஆரம்பிக்கும். அந்த சாறை உரியிறும் போது அதில் வந்து எந்த ஒரு எனர்ஜியும் இல்லாதனால அந்த பூக்கள் வந்து கொட்ட ஆரம்பிச்சிடும். பூக்கள் கொட்டந்தோடனே குச்சி மாதிரி அந்த பூவினுடைய இன்ஃப்ளாரன்ஸ் எல்லாமே வந்து பூ குச்சி குச்சியாக ஆயிரும். ஸோ அதான் அதனுடைய தாக்குதலில் வந்து இருக்கும். எந்த ஒரு காய் பிடிப்பும் இருக்காது. நம்மளுக்கு சிவியராக வந்து மகசூல பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய பூச்சி வகையில் இதுவும் ஒன்றா இருக்குது. ஸோ இது என்ன பண்ணும், அந்த சாறை உறிஞ்சி அந்த சாப்பாடு சாப்பிட்ற போது அது ஒரு மாதிரியான கம்மு மாதிரியான ஊஸ் அவுட் வந்து ஃபார்ம் பண்ணும். அந்த அப்படியே கம்மு மாதிரி ஒட்டி இருக்கும் அந்த செடியெல்லாம். அந்த பூக்களை வந்து தொட்டு பார்க்கும்போது உங்களுக்கு கம்மு பிசின் மாதிரி இருக்கும். அதே மாதிரி இது நம்ம தோட்டத்தில் நடந்து போகும்போது இல்லை அந்த பூக்களை பிடிச்சி ஆட்டும்போது வந்து பார்த்திங்கன்னா நிறைய பறக்கும், பட்ட பட்ட பட்டன்னு சத்தம் கேட்கும். ஸோ இதுதான் அதனுடைய சிம்டம்ஸ். அது இந்த மாதிரி இருக்குதுனாவே நீங்கள் அதுக்கான அது ட்ரீட்மெண்ட் வந்து எடுக்க ஆரம்பிச்சிடணும், மேனேஜ்மெண்ட் ப்ராக்டிஸ் வந்து பண்ண ஆரம்பிச்சிடணும். ஸோ அட்வான்ஸாக பண்ணுறது ரொம்பவே பெஸ்ட்டு. பூக்கள் வந்து பூக்கும் போது, அதாவது டிசம்பர் மாதத்துலேயே வந்து இதுக்கான ட்ரீட்மெண்ட் வந்து நீங்கள் பண்ணிட்டீங்கனாக்கா இதனுடைய தாக்குதல் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். ஸோ அப்போ வந்து பூக்கள் பூத்தாலும் இதனுடைய தாக்குதல் கம்மியாக இருக்கும். அதுக்கப்புறம் உடனே பிஞ்சு வைக்க ஆரம்பிச்சிருச்சுன்னா இந்த தாக்குதல் வந்து குறைஞ்சிரும். ஸோ டிசம்பர் மந்தில் நீங்கள் இதனுடைய தாக்குதல் வந்து பார்த்துட்டு நீங்கள் வந்து அதுக்கான தேவையான ஸ்ப்ரேவை வந்து நீங்கள் கையாள வேண்டியதுதான், சரிங்களா? ஸோ இந்த மாதிரி வந்து இது பண்ணுறதுனால நம்மளுக்கு அந்த கம்மு மாதிரி ஃபார்ம் ஆகிறதுனால அந்த இலையில காயில் இதில் எல்லாத்துலேயுமே வந்து பார்த்திங்கன்னா கருப்பு கருப்பு கலரில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த மேலே வந்து அந்த பசை மாதிரி ஒட்டிக்கும். அப்போ அந்த மாதிரி ஒட்டுறது அதுவும் ஒரு வகையான நோய் தாக்குதலை வந்து உண்டு பண்ணும். சூட்டி மோல்டு அப்படின்னு நம்ம சொல்லுவோம்.
இதனால என்ன பண்ணோம் அப்படின்னாக்கல, நம்ம இலையில மேலே எல்லாம் கருப்பு கருப்பாக கொட்டிக்கிறதுனால அது ப்ராப்பராக வந்து பார்த்தீங்கன்னா ஒளிச்சேர்க்கை நடைபெற முடியாமல் அந்த செடி வந்து ஒரு அரெஸ்ட் ஆகிட்டு மறுபடியும் அந்த செடி வந்து வளர்ச்சி நோக்கி போகாமல் பூ பூக்காமல் அப்படியே பிளாக் ஆகி நின்றோம். இந்த மாதிரி காயிலுமே அந்த மாதிரியான மேலே அந்த பவுட்ரு ஃபார்ம் ஒட்டிக்கிறதுனால அந்த குவாலிட்டி வந்து நல்லா இருக்காது, மார்க்கெட்டில் வந்து எடுக்க மாட்டாங்க. ஸோ இதுக்கு தான் நீங்கள் வந்து அட்வான்ஸாக இதை வந்து பார்த்து நீங்கள் அதுக்கான சொல்யூஷனை வந்து நீங்கள் பண்ணணும். ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் முன்னாடியே டிசம்பர் மாதமே வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு ஸ்ப்ரே வந்து கொடுக்குற மாதிரி இருந்தாக்கெல்லாம் ஆர்கானிக்காக வந்து நீம் வந்து பார்த்தீங்கன்னா நீம் சீட் கர்னல் எக்ஸ்ட்ராக்ட் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் மார்க்கெட்டில். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா 500 ppm 1000 ppm சொல்லிட்டு நிறைய கான்சன்ட்ரேஷன் இருக்குது. 5000 ppm concentration இருக்கக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா 50 ml per tank லிட்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் யூஸ் பண்ணலாம். அதாவது 50 ml வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டேங்க்குக்கு யூஸ் பண்ணி நீங்கள் ஸ்ப்ரே பண்ணலாம். சரிங்களா? ஸோ 10 லிட்டர் அளவுள்ள டேங்க்கில் நம்ம மிக்ஸ் பண்ணி நம்ம ஸ்ப்ரே பண்ணலாம். அது கூட வந்து பார்த்திங்கன்னா நம்ம இன்னும் வந்து வேறு அடிஷ்னலாக வந்து மருந்து சேர்க்குற மாதிரி இருந்தாங்களா ஆர்கானிக்காக வந்து பார்த்திங்கன்னா பெவேரியா பொராஜினேட்ரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயாலஜிக்கல் இன்செக்டிசைட்ஸ் இருக்குது. ஸோ அதை வந்து பார்த்திங்கன்னா லிட்டருக்கு வந்து பார்த்திங்கன்னா 4 கிராம் அப்படியே லிக்விட் ஃபார்முலேஷனில் இருந்தாக்கில் 5 ml per லிட்டருக்கு வந்து பார்த்திங்கன்னா மிக்ஸ் பண்ணி நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிங்கனாக்கில் அந்த ஹாப்பர்ஸ் எல்லாமே வந்து கண்ட்ரோல் ஆயிரும். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்ப்ரே கொடுத்த ஒரு 10 டேஸ்க்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மெட்டாரைசம் அனிசோபேலி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயாலஜிக்கல் இன்செக்டிசைடு இருக்குது. ஸோ இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நம்ம சின்ன சின்ன ஃபார்மர்ஸுமே வந்து யூஸ் பண்ணலாம், பெரிய ஃபார்மர்ஸும் யூஸ் பண்ணலாம். நல்ல எஃபெக்டிவான ஒரு கண்ட்ரோல் இருக்கக்கூடியது தான் இது. ஸோ பட் இது யூஸ் பண்ணுறது போது வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா 10 டேஸ்க்கு ஒன்ஸு 3 ஸ்ப்ரே 3 டைம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஸ்ப்ரே கொடுத்துடணும். அப்படி கொடுத்துட்டீங்கன்னா டோட்டலாகவே அது வந்து அரெஸ்ட் ஆயிரும். அதனுடைய எக்கு, லார்வா, பீப்பா, கூட்டுப்புளி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கண்ட்ரோல் ஆயிரும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா மெட்டாரைசம் அனிசோபேலன்றது வந்து பார்த்தீங்கன்னா எல்லா வகையானதுக்கும் யூஸ் பண்ணலாம், எல்லா பயிர்களுக்கும் யூஸ் பண்ணலாம். பக்ஸு, இந்த மாதிரி வண்டு, இந்த ஒரு வீவில்லு, கூன் வண்டு, கீழே இருக்கக்கூடிய கிரப்பு, இதை எல்லாத்தையுமே கண்ட்ரோல் பண்ணும். டெர்மிட்ஸு, கரையான் எல்லாத்தையுமே கண்ட்ரோல் பண்ணக்கூடியது தான் இந்த மெட்டாரைசம் அனிசோபேலி. ஸோ எல்லா பயிர்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கீழே கொடுக்க வேண்டிய பயிர்களுக்கு வந்து கீழே ட்ரன்ச்சிங் வழியாகவும் கொடுக்கலாம். இது mango வுக்கு வந்து மெயினாக மேலே ஸ்ப்ரேயிங் வழியாக நீங்கள் கொடுக்கலாம். ஸோ இது கொடுக்கறதுனால வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி எல்லா வகையான root grub, Japanese beetle, black vein weevil, spotted bug, white grub, இந்த மாதிரி போரர்ஸு, டெர்மிட்ஸு, ரூட் வீவில் எல்லாமே வந்து கண்ட்ரோல் ஆகும். ஸோ எவ்வளோ அளவு கொடுக்கலாம் அப்படின்னாக்கில் மேலே வந்து ஸ்ப்ரே கொடுக்குற மாதிரி இருந்தாக்கில் 3 ml per litre of வாட்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஸ்ப்ரே பண்ணலாம். சரிங்களா? ஒரு ஏக்கராவுக்கு மினிமம் 2 லிட்டர்ஸ் வரைக்கும் வந்து தேவைப்படும். ஸோ இதை வந்து நீங்கள் ஸ்ப்ரே பண்ணுறதுனால நல்ல எஃபெக்டிவான ரிசல்ட் இருக்கும். அந்த ஷூட்டி மோல்டு பிரச்சனை வராது. முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த 10 டேஸ் ஒன்ஸ் கேப்பில் கொடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னாக்கா அந்த பூ பூக்கூடிய டைமில் இருந்து உங்களுக்கு வந்து அந்த ஹாப்பர்ஸ்னுடைய பிரச்சனை, அந்துப்பூச்சினுடைய பிரச்சனையிலிருந்து முற்றிலுமாக செடி விலகி நல்லா வந்து பூ பூத்து காய் காய்க்க ஆரம்பிச்சிடும். ஸோ யூஸ் பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ரிசல்ட் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள் கமெண்ட் பாக்ஸில். Thank you வாட்சிங் my videos.